இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மகர ராசி. மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாதம் முப்பது நாட்களும் எப்படி இருக்குது, இந்த மாத கிரக நிலை எப்படி இருக்குது, இந்த மாதத்தில் எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, இந்த பாதகமாக இருக்கிற விஷயத்தை எப்படி சாதகமாக மாற்றிக்க முடியும், அதற்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா, என்ன செஞ்சால் எங் எங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வரும் அப்படின்னு நினை கேட்டுட்டு இருக்க நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு இதற்கான பரிகாரங்களையும் இந்த வீடியோவோட இறுதியில் சொல்லியிருக்கோம். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஆனி மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. காசு பணம் எவ்வளோ சம்பாதிச்சாலுமே அந்த காசு பணம் அப்படிங்கிறது கையில் நிற்கவே மாட்டேங்குது. எவ்வளோ பணம் நம்ம சேமிக்கிறோம், ஆனால் நமக்குன்னு ஒரு தேவைன்னு வந்துச்சுன்னா திடீர்னு கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடுது. இதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர்லாம் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருந்தீங்க. அதற்கான பரிகாரங்களும் நாங்கள் இதில் சொல்லியிருக்கோம். சரி, இந்த மகர ராசி என்பர்களுக்கு கடந்த காலத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி காசு பணத்திற்காக அலைய வேண்டிய ஒரு சூழ்நிலை வராது. ஓரளவுக்கு பணம் திருப்திகரமாக இந்த மாதத்தில் இருக்கும். நிதி பற்றாக்குறை இந்த மாதத்தில் அதிகம் ஏற்படாது. ஆனால் ஒரு விஷயம், பேச்சில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் பேச்சுனால சில பிரச்சனைகள் உங்களுக்கு வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ரொம்ப கவனமாக இருங்க. சில பேருக்கிட்டலாம் தவறுதலாக நீங்கள் விளையாட்டு போக்கில் ஏதாவது ஒரு வார்த்தையை பேசிடுவீங்க, அது உங்களுக்கு பிரச்சனையாக முடியக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இந்த காலகட்டத்தில் பேச்சில் நிதானமாக இருக்கணும். சரி, இவங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இந்த மாதத்தில் கிடைக்கிறதுக்கு, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மகர ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா கூட டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரையிலும் உத்தராயணத்தோட கடைசி மாதம் என்று சொல்லக்கூடிய இந்த ஆனி மாதம் பொதுவாகவே மாதாந்திர கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றத்தை வைத்து அந்த மாதத்தில் எந்த மாதிரியான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத ஜோதிட ரீதியாக கணிக்கிறோம். சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாறுவதை வைத்து தான் அந்த மாதத்தோட பலன் நிர்ணயிக்கப்படுது. அந்த வகையில் நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரையிலும் இந்த மாதத்தோட கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது மேச ராசியில் சுக்கிரனும் மிதுன ராசியில் குரு புதன், சூரியன் இந்த மூன்று கிரகங்களும் இருக்குது. சிம்ம ராசியில் செவ்வாய், கேது என கிரகங்களும், கும்ப ராசியில் சனி, ராகு என்ற கிரகங்களும், மொத்தத்தில் இந்த ராகு கேது எல்லா கிரகங்கள்லையும் அடங்கியிருக்கு. நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். அதே நேரத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பார்த்திங்கன்னா டக்குன்னு பக்கத்து வீட்டுக்கு போய் சேர்ற மாதிரி நீங்கள் கஷ்டப்படுற முயற்சிகள் எல்லாமே, நீங்கள் சம்பாதிக்கிற விஷயங்கள் எல்லாமே மற்றவங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த காலகட்டத்தில் நம் பெறக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு செல்ல இருக்கிறார். இருபத்தி ஒன்பதாம் தேதி சுக்கிரன் சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று அமரப்போகிறார். ஆனி மாதத்தில் மிகப்பெரிய கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த கிரகங்கள் தான் மாற்றம் நடைபெற இருக்கு. மற்ற கிரகங்கள் அந்தந்த இடத்திலேயே தான் இருக்குது. வருட கிரகங்கள் அனைத்தும் அந்தந்த இடத்திலேயே இருக்குது. இந்த மகர ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள் உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும், இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்த ஒன்பது பாதங்களை கொண்டவங்களுக்கும் வருகின்ற நாட்களில் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனி இருக்கிறார். ஏழரை சனி, பாத சனி இதெல்லாம் நடந்து முடிந்து விட்டது. ராகுவுடன் சேர்ந்த சனியாக இருக்கிறார். பேச்சில் கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் பேச்சு ரொம்ப முக்கியம். யாருக்கிட்டையாவது போனீங்கன்னா கூட சும்மா ஏதாவது பேசிக்கிட்டு விளையாட்டாக பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா கூட அது பிரச்சனையாக முடியக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த மகர ராசி அன்பர்கள். இந்த மாதத்தில் சனியால் குடும்பத்தில் சிறு சிறு தொந்தரவுகள் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இருந்தாலும் பண வரவிற்கு எந்த ஒரு பஞ்சமுமே இந்த காலகட்டத்தில் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்காது. வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு, கேது அந்த அளவுக்கு ஏற்ற இடத்துல இந்த மாதத்தில் இல்லை. மாத கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த கிரகங்களை வைத்து இந்த மாத பலன்கள் கணிக்கப்பட்டிருக்கு. ஆனி மாதத்தில் மகர ராசிக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய் கேதுவுடன் சேர்ந்து இருப்பதனால சிறு சிறு தொல்லைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. தாயோட உடல் நலத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரும். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பேச்சில் கூட ரொம்ப நிதானமாக இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய பிரச்சனைகள் பேச்சு மூலிமா உங்களுக்கு வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் பேச்சில் நிதானமாக இருக்கிறது நல்லது. படிக்கிற குழந்தைங்களா இருந்தது அப்படின்னா வீட்டை விட்டு பிரிந்து தனியாக போய் ஹாஸ்டலில் தங்கி படிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் அமையும். சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருப்பதனால புதிய வேலை தேடிட்டு இருக்கவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அரசாங்கம் சார்ந்த விஷயத்தின் மூலிமா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். அரசாங்கம் மூலிமா நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நீண்ட நாளாக கடன் வாங்கிட்டு அந்த கடனெல்லாம் அடைக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்த நம்மளுடைய மகர ராசி என்பர்களுக்கு இந்த ஆனி மாதத்தில் அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை நீங்கள் வாழ இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம்.
ஆறு எட்டுக்கு அதிபதி சேர்ந்திருப்பதனால சட்டம், வம்பு, வழக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வரக்கூடும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இது வருவதற்கான சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குருவோடைய பார்வை இருக்கிறதுனால பெரிய அளவு பாதிப்பு அதிகம் வர்றதுக்கான வாய்ப்பில்லை. எட்டாம் இடத்துல செவ்வாய் கேது இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பின்னடைவுகள், பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குழந்தைகளுடைய கல்வி விஷயத்தில் சின்ன சின்ன பின்னடைவுகள் இருந்தாலும் கூட ஓரளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆனி மாதம் இந்த மகர ராசி மாணவர்களுக்கு. அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேலே ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருப்பதனால பெரிய ஏற்றத்தை நீங்கள் அதற்கப்புறம் எதிர்பார்க்கலாம். குழந்தைகளால் பெருமை சேர்க்கிற மாதிரி ஒரு நல்ல விஷயம் கிடைக்கும். நல்ல ஒரு புகழ், பதவி, அதே மாதிரி நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு முக்கிய பொறுப்பு, அந்தஸ்து, செல்வாக்கு இதெல்லாம் உயரக்கூடிய நாட்களை இந்த ஐந்தாம் தேதிக்கு பிறகு இதெல்லாம் நடக்கக்கூடிய சாத்தியக்கூறு இருக்குது. அதற்கு முன்னாடி சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குழந்தை பேறு இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேறு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மருத்துவ சிகிச்சை மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் அந்த சிகிச்சையின் மூலிமா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதுலேருந்து ஜூலை ஒன்றாம் தேதி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். புதிதாக தொழில் தொடங்குறது, புதிதாக ஏதாவது காலேஜில் ஸ்கூலில் அட்மிஷன் போடுறது, இதெல்லாம் இந்த மகர ராசி என்பவர்கள் செய்யாமல் இருக்கிறது நல்லது. வெளியூர் பயணங்களை கூட இந்த சந்திராஷ்டம நாட்களில் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. இரும்பு சம்பந்தமான தொழில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் நெருப்பு சம்பந்தமான தொழில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கம்யூனிகேஷன் துறையில் இருக்கிறவங்க, பேச்சு மூலிமா ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு. பேச்சில் நிதானமாக இருக்கணும். யாருக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். அவசரமாக விளையாட்டுத்தனமாக நீங்கள் ஏதாவது பேசுனீங்களா கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிரச்சனையாக அமையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மற்றபடி தொழிலில் வியாபாரத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த சந்திராஷ்டம நாட்கள் அருகில் ஏதாவது சிவன் ஆலயம் இருக்குது அப்படின்னா அந்த சிவன் ஆலயத்திற்கு பச்சரிசி தானமாக கொடுத்துடுவாங்க. பச்சரிசியோ அல்லது நெல்லோ தானமாக வழங்கிட்டு வாங்க. இந்த சந்திராஷ்டம நாட்களில் இது செய்யறது ரொம்பவும் நல்லது. இந்த மகர ராசி என்பவர்களும் இதை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும். பிரதோஷத்தன்னைக்கு இந்த மகர ராசி என்பர்கள் சிவபெருமானையும் நந்தீஸ்வரரையும் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த மகர ராசி என்பர்கள் செஞ்சு பாருங்கள், நல்ல மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய் என்ற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.